இன்னைக்கு அற்புதமான வளர்ப்பு கன்றுங்க. மொத்தம் எட்டு கிடாரி கன்று விற்பனைக்காக வந்திருக்கு. ஒவ்வொரு கன்றுகளாக பாருங்க. வீடியோ நல்லா தெளிவாக எடுத்திருக்கிறாரு. ஒவ்வொரு கன்றுகளாக பாருங்க. ரொம்ப ரொம்ப தரமான கன்றுகளாக இந்த வீடியோவில் விற்பனைக்காக கொடுத்துருக்கிறாரு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாத மட்டும் பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிட்டு நம்ம சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க போதும். பாருங்க, கன்றுகள் எல்லாமே ரொம்ப ரொம்ப தரமாக நல்லா சுழி சுத்தமாக இருக்குங்க. இந்த கன்றுகளில் எந்த ஒரு குறையுமே கிடையாதுங்க. யாருமே பழிக்க முடியாது. முக லட்சணமாகட்டும், உடல் அமைப்பாகட்டும், எந்த வகையிலையுமே குறை சொல்ல முடியாது. தண்ணி தீனிக்கும் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காரு. கன்றுகள் எட்டு கன்றுகள். இந்த எட்டு கன்றுகளும் தொண்ணூறாயிரம் ரூபா ரேட் வருது. வீட்டில் விற்பனை செய்கிறதுனால வெறும் எழுபத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு, அதுவும் ஃப்ரீ டிரான்ஸ்போர்ட். வாடகை என்பது தமிழ்நாடு ஃபுல்லாகவே எங்கேனாலும் சரி வாடகை ஒரு ரூபா கூட இல்லாமல் கொடுக்குறாரு. கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. எட்டு கன்றுகள் நீங்கள் சேர்த்து வாங்குங்க. ரேட்டும் அனுசரித்து கொடுப்பாரு. அதே மாதிரி வாடகை என்பதும் எல்லா பக்கமும் ஃப்ரீயாக செஞ்சு தராரு. கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா டெம்போ அவரிடத்துல இருக்கிறதுனால தான் எல்லா கன்றுகளுக்கும் வாடகை இலவசமாக தரங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. கன்றுகளுக்கு உண்டான ரேட்டை மட்டும் பேசிக்காங்க. பாருங்க, இந்த கன்றுலாம் எந்த அளவுக்கு நல்லா நெட்டு ஓட்டமாக பெருங்கூட்டான கிடாரி கன்றா இருக்குன்னு சொல்லி வீடியோவில் பார்த்த மாதிரியே தான் நேரில் போய் பார்த்தாலும் கன்றுகள் நல்ல பெருங்கூட்டு கன்றுகளாக இருக்கும். ஒரு கன்று கூட குறைய சொல்ல முடியாதுங்க. காட்டு வகையில் ஒவ்வொரு கன்றுகளாக பார்த்து பார்த்து செலெக்ஷன் பண்ணி வந்து நம்ம சேனலுக்காக விற்பனைக்கு கொடுக்குறாரு. அதனால் மிஸ் பண்ணிடாதீங்க. அரிய வாய்ப்பு. ரொம்ப ரொம்ப தரமான கன்று. நல்ல முக லட்சணம் பாருங்க. கன்று நல்ல குட்ட முகமா நல்ல லட்சணமான கிடாரி கன்று தான். உடல் அமைப்பும் நல்ல உடல் அமைப்பு. எந்த குறையுமே கன்றுகளை சொல்ல முடியாது. அதனால நம்பி வாங்கலாம். ஸ்க்ரீனில் பாருங்க, நம்பர் கொடுத்துருக்கிறேன். கால் பண்ணி பேசுங்க.